வணக்கம் அண்ட் welcome. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு யூடியூபர்ஸாக இருந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, உங்களுடைய சப்ஸ்கிரைபர் மூலமாகவே உங்களுக்கு ஒரு ஆப்பு வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றியதான வீடியோ தான் இது. அந்த ஆப்பு எங்களுடைய சேனலுக்கு எப்படி வந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடுங்க. டக்ளஸ் ஃபுட்டி அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருந்தாங்க. அதில் சிங்கம்னு ஒருத்தர் கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, அவருக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை டக்ளஸ் ஃபுட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சார். அதாவது அவங்க செல்லை வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணுறது, இல்லை அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது. இப்படி பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் கண்ணுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த சைடு போய் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனால் கூட பரவாயில்லாம இருந்திருக்குங்க. ஆனால் அன்சப்ஸ்கிரைப்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தெரிஞ்சவர் பார்த்தீங்களா, சப்ஸ்கிரிப்ஷன் அப்படியே இருக்கும். ஆனால் அடுத்தடுத்த வீடியோ பார்க்கும்போது அவர் சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேரும் வந்து வீடியோஸ் பார்க்க மாட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதில் 90% ஆட்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, இவர் எங்கே பெரிய ஆளாக வளர்ந்துருவாரோ, இவர் நிறைய பணம் சம்பாதிச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்குங்க. இது வந்து தெரிஞ்சவங்களாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மட்டும்தான் இந்த பிரச்சனை வரும். நீங்கள் பப்ளிக்காக, அதாவது பப்ளிக் வியூவர்ஸ் அப்படிங்கிறது யூடியூப்பில் உங்களுக்கு தெரியாத வியூவர்ஸ், அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அவங்களுக்கு தேவை, அது பிடிச்சிருக்கு அப்படின்னா தான் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ அவங்க நீண்ட காலம் உங்களை தொடர்ந்து வர வாய்ப்பு இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஆரம்பத்தில் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, 10 பேருக்கு 8 பேர் நீங்களாவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அது மாதிரி தெரிஞ்சவங்க அப்படி இப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த 8 பேரும் இன்ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ யூடியூப் என்ன பண்ணும் அப்படின்னா, இன்ஆக்டிவ் நிறைய பேர் இருக்கிற சேனலை அப்படியே டவுன் பண்ணிடுங்க. அவர் பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் கிட்ட சேர்த்துட்டாருங்க டோட்டலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சேனல் அதுக்கு மேலே வரவே இல்லைங்க. ஏன் அப்படின்னா 1000 பேரில் 700 பேர் அவர் சேர்த்த ஆளுகளாக இருக்குங்க. ஸோ 300 பேருக்கு தான் யூடியூப் வந்து முதன்மை கொடுக்கும். அந்த 300 பேரும் வந்து பார்க்க மாட்டாங்க. அந்த 300 பேரில் கூட ஒரு 200 பேர் அல்லது 150 பேர் அவ்வளோதான் பார்க்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் பேஸ்ட் இருந்தால் கூட அதில் முழுமையான 100% பார்ப்பாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு கேரண்டியும் கிடையாதுங்க. ஸோ சேனல் டவுன் ஆயிடுச்சுங்க. இது ஒரு எக்ஸாம்பிள். அடுத்ததாக ஏன் நம்ம வில்லேஜ் ஸ்போர்ட்ஸை எடுத்துக்கோங்க. இந்த சேனலில் ஆரம்பத்தில் எங்களுக்குள்ளவே 22 பேர் வச்சு 2 டீமாக பிரித்து யூடியூப்பில் லைவ் போட்டுகிட்டு இருக்கும்போது பயங்கரமாக வியூஸ் போய்கிட்டு இருந்ததுங்க. ஏன்னா நாங்கள் 22 பேர் போக மற்றவங்க எல்லாமே பப்ளிக் வியூவர்ஸுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர் டீமை கூப்பிட்டு விளையாட ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா, அப்போ தான் ஆப்பு அதிகமாகிடுச்சுங்க. ஏன் அப்படின்னா அவங்க அவங்க விளையாண்டதை மட்டும் ஒரு தடவை மட்டும்தான் பார்ப்பாங்கங்க. அடுத்தடுத்து இவங்க எங்கே பெரிய ஆளாக ஆயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க பார்க்க மாட்டாங்கங்க. ஏன்னா இதில் நிறைய வருமானம் வருமோ, ஐயோ நம்ம பார்த்து வருமானம் வந்துருமோ அப்படின்னு அவங்க நினச்சிருப்பாங்கங்க. இன்ன வரைக்கும் எந்த ஒரு வருமானமும் வரலைங்க. வில்லேஜ் ஸ்போர்ட்ஸில் நம்ம தான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோமே தவிர ஒரு வருமானம் கூட வந்தது கிடையாதுங்க. ஸோ இதனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய சப்ஸ்கிரைபர் மூலமாகவே நீங்களாகவே தேடிக்கொள்கிற ஆப்பு இதுங்க. தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே கம்பல் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லாதீங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறத விட அவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சும்மா வெளியிலேருந்து பார்த்தா கூட போதுங்க. அது ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்கள் சேனலுக்கு. இதை தான் நான் சொல்ல வந்தேன். ஸோ சப்ஸ்கிரைபரை தேடி அலையாதீங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி நீங்கள் குயிக்காக சப்ஸ்கிரைபர் சேர்க்கணும்னு சொல்லிட்டு யாருக்கும் சேனலை அறிமுகப்படுத்தாதீங்க. வேணால் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறது பிடிச்சா பிடிக்காதது அது அவங்களோட இஷ்டம். பிடிச்சிருந்தா அவங்க அதுக்கப்புறம் பார்த்துக்கிடட்டும். ஆனால் அடிக்கடி வந்து உங்களுடைய சேனலை உங்களை நெருங்கிய வட்டாரத்தில் சொல்லாதீங்கங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு யூடியூபர்ஸ், சக யூடியூபர்ஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆப் வருங்க. அது எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.